இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி ரெண்டு ஜூன் திங்கட்கிழமை. இன்று பஞ்சமி, அவிட்ட நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் சுபம், மிதுனம் அமைதி, கடகம் நன்மை, சிம்மம் அமைதி, கன்னி பீடை, துலாம் சிக்கல், விருச்சிகம் ஆதரவு, தனுசு தோல்வி, மகரம் சந்தோஷம், கும்பம் முயற்சி, மீனம் பாசம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.